வந்துருச்சு, மண்டைக்கிட்ட வந்துருச்சு பாருங்க. பணம்
போக முடியல, அது முழுங்கினோடனே.
அடிபட்டுருக்கு வேற.
மக்களே பாருங்க, இந்த நல்ல பாம்பு ஏன் தெரியுமா இப்போதைக்கு கக்குது?
ஏற்கனவே அடி.
இந்த கோழி குஞ்சை இறைய கக்கிட்டா ஈஸியாக எஸ்கேப் ஆயிடலாம், வேகமாக ஓடிடலாம்.
கோழி
அதனால் இந்த பாம்பு விஷத்தை வந்து இது அந்த முழுங்கின கோழி குஞ்சை இப்போதைக்கு கக்கிக்கிட்டு இருக்கு.
கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க.
கோழி கூண்டுக்குள்ளே போயிடுச்சு. அதனால் தகவல் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பாம்பை பிடிக்க நம்ம வந்திருக்கோம். மிகப்பெரிய பாம்பு, நல்ல பாம்பு. தலைவன் எப்படி செருக்கிறாப்புல பத்தியில?
கொஞ்சம்
ஏன்னா அவர் உயிரை பாதுகாத்துக்கணும்ல. தலைவா என்ன தலை, காலையிலே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் உங்களை. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. எவ்வளோ அழகா இருக்கு பத்தியில.
காலையில் வந்துருக்கு. அந்த பையன் வந்துருக்கு.
என்ன இப்படி செருக்கிறீங்களே, கோபம்லாம் படாதீங்க.
உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
காலையிலே காலையிலே அண்ணன் அங்கே வந்து நிற்கிறாரு.
உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. நல்லா இருக்கீங்க போங்க பத்திரமா. தங்கம்மா.
ஏன் சேட்டை எதுவும் பண்ணுவீங்களா? சரி இருங்க, சாக்குக்குள்ளே போங்க, சாக்கை எடுத்துட்டு
கோழி குஞ்சு
அந்த பையன் அடிச்சான் முன்னாடி ஜல்லி போட்டு வச்சிருந்தோம்னா டிராக்டர் படிக்கலாம்.
நல்லா பக்கத்தில் வச்சு ஜூம் பண்ணி, அப்படி ஜூம்
அதுக்கு
நல்லா.
வீட்டுக்குள்ளையானே?
கணக்குல அதுக்கெல்லாம்
என்ன தலை,
No.
இப்போ காலையில்
முடியாது ஜி.
நைட்டு வண்டியெல்லாம் இல்லையா? ஒரே சவுண்டா இருக்கு சாம.
நைட்டு தான் வந்துட்டு போனேனே. வந்து தான் நான் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு போனேன்.
நல்ல நேரம் ஒரு பொட்டை கோழி இதோட தப்பிச்சிச்சு, இல்லைன்னா மொத்தத்தையும் போட்டு தள்ளி இருக்கேன் அதுக்குள்ள.
நம்ம கிடாப்புல ஒரு பையன்
போன வருஷமா
போன வருஷமா 2 வருஷம்
உங்களுக்கு அப்படியே உள்ளே போங்க, என்ட்ரி ஆயிருங்க. உள்ள போங்க, நல்ல உள்ள தானே,
இதுக்கு முன்னாடி குச்சி ஒன்று வந்துட்டு போயிடுச்சு.
உள்ள போங்க. வாங்க சிங்கம்,
அது முதலே பிடிச்ச வாக்கில் விட்டுருக்கலாம் உள்ள
ஏன் நம்ம கொஞ்சம் எனக்கு
உள்ள போங்க.
அந்த சாக்க.
ஆனால் சொல் பேச்செல்லாம் கேட்பாப்புல. என்ன இவருக்கு மட்டும் ஒரு குணம் உண்டு, உள்ள போயிட்டு தலையை முன்னாடி வச்சுக்குவாப்புல.
சுருட்டிக்கிட்டு.
எதுக்குன்னா வணக்கம் மாப்பிள்ள.